இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தில் ரஷ்யா சர்வதேச விதிகளை மீறியுள்ளதாக ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் தீர்ப்பு. செம்மணி சித்துபாத்தி மனித புதைக்குழி அகழ்வுப் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தம். பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் நிதியுதவி செய்வதாக குற்றம் சுமத்திய சர்வதேச அமைப்பு. செம்மணி மனித புதைகுழி குறித்து பிரிட்டன் அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவிப்பு. இந்திய தலைநகரான டெல்லியில் பலத்த நிலநடுக்கத்தால் குலுங்கிய கட்டிடங்கள். நிலநடுக்கத்தால் பரபரப்பாகிய டெல்லி நகரம். தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மேற்கொண்டு வரும் தாக்குதல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் நேற்று ஒரு முக்கிய தீர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த தீர்ப்பில் ரஷ்யா சர்வதேச மனித உரிமை சட்டங்களை முறையாக மீறியுள்ளதாக உறுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக உக்ரைன் மீது திட்டமிட்டு தாக்குதல் மேற்கொண்டது, பொதுமக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் இரக்கமற்ற குண்டுவீச்சுகள் மேற்கொண்டது மற்றும் 2014ஆம் ஆண்டு ஆம்ஸ்டர்டாமில் இருந்து கோலாலம்பூருக்கு பயணித்த மலேசியன் விமானத்தை கிழக்கு உக்ரைனில் சுட்டு வீழ்த்திய சம்பவம் உள்ளிட்டவை இந்த வழக்கின் முக்கியமான அம்சங்களாக இருந்தன. அந்த விமானத்தில் பயணித்த 298 பேரில் 196 பேர் நெதர்லாந்து குடிமக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வழக்கை உக்ரைன் மற்றும் நெதர்லாந்து நாடுகள் இணைந்து தாக்கல் செய்திருந்தன. ரஷ்யா கடந்த 2022ஆம் ஆண்டு ஐரோப்பிய மனித உரிமைகள் அமைப்பிலிருந்து நீக்கப்பட்டதால் இந்த தீர்ப்பு தற்போது ரஷ்யா மீது தாக்கம் செலுத்தாது. இருப்பினும் இந்த தீர்ப்பு எதிர்காலத்தில் ரஷ்யாவுக்கு எதிராக தொடரப்படும் மனித உரிமை மீறல் வழக்குகளில் சட்ட மற்றும் நீதிசார் அடித்தளமாக முக்கிய செல்வாக்கை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் மதிப்பீடு செய்கின்றனர். இது ஒரு தனிப்பட்ட நீதிமன்ற முடிவாக மட்டுமில்லாமல் சர்வதேச சமூகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பினர்களிடையே ரஷ்யாவுக்கு எதிரான அழுத்தங்களை அதிகரிக்க வழிவகுக்கும் தீர்வாகவும் பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த மனித புதைகுழி அகழ்வுப் பணிகள் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த அகழ்வுப் பணிகள் மீண்டும் வருகிற 21ஆம் திகதி தொடங்கப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டமாக 24 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற இந்த அகழ்வுப் பணிகளின் போது இரண்டு தடயவியல் அகழ்வாய்வு தளங்களில் மொத்தமாக 65 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு பகுதியில் 63 எலும்புக்கூடுகள் மற்றும் மற்றொரு பகுதியில் 2 எலும்புக்கூடுகள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த அகழ்வுப் பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிபதி ஆனந்தராஜா அவர்களின் மேற்பார்வையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ்சோமதேவா மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் உள்ளிட்ட நிபுணர்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இன்று இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் 15ஆம் நாளாகும். இத்துடன் தற்காலிக இடைவேளைக்கு சென்றுள்ள அகழ்வுப் பணிகள் மீண்டும் வருகிற 21ஆம் திகதி தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை புதைக்குழியில் சிறுவர்களுக்குச் சொந்தமான எண்புகள், பாடசாலை பைகள், விளையாட்டு பொம்மைகள் மற்றும் சிறுவர்களின் ஆடைகள் உள்ளிட்ட முக்கியமான விடயங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இது புதைகுழி தொடர்பான விசாரணைகளில் முக்கியமான மரணச் சான்றுகளாகவும் சாட்சிகளாகவும் அமைவதாக கூறப்படுகிறது. சர்வதேச நிதி கண்காணிப்பு அமைப்பு வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின் அடிப்படையில் பாகிஸ்தான் அரசு, அதன் கீழ் செயல்படும் சில அமைப்புகள் மற்றும் மரபு குழுக்களுக்கு ஹவாலா பரிமாற்றங்கள், கிரிப்டோகரன்சி, அரச சார்பற்ற அமைப்புகள், இணையதளங்கள் போன்ற வழிகளின் மூலம் பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதி உதவி வழங்குவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. G7 நாடுகளின் நேரடி ஒத்துழைப்பில் செயல்படும் இந்த சர்வதேச நிதி கண்காணிப்பு அமைப்பு உலகளாவிய நிதி பாதுகாப்பை மேம்படுத்தும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றது. அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் பாகிஸ்தானில் செயல்படும் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகள் அந்நாட்டு அரசினால் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நிதியுதவி பெற்று வருகின்றன. இது அந்த அமைப்புகள் செயல்படுவதற்கு உறுதியான ஆதரவாக விளங்குகிறது என்றும், இந்த உதவிகள் சர்வதேச நிதி பாதுகாப்பை மிக முக்கியமாக பாதிக்கக்கூடியவை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கம் கடந்த சில ஆண்டுகளாகவே பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதி உதவி வழங்குவதாக தெரிவித்து வந்த நிலையில் சர்வதேச நிதிக் கண்காணிப்பு அமைப்பின் இந்த அறிக்கை மேலும் அதனை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. இது பாகிஸ்தானுக்கு எதிரான புதிய தடை நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும் என்றும் நிபுணர்கள் கருதுகின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி விவகாரம் குறித்து பிரிட்டன் அரசாங்கம் இலங்கை அரசுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லமி உறுதிப்படுத்தியுள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்ற வெளிவிவகார குழுவில் நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது டேவிட் லமி இந்த கருத்துக்களை வெளியிட்டார். அவர் தனது பதிலில், செம்மணியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் மிகுந்த கவலையை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இதை பற்றிய விவாதங்களை நாம் இலங்கை அரசுடன் நேரடியாக நடத்தியுள்ளோம். குறிப்பாக கடந்த மாதம் இந்த விவகாரத்தில் உரையாடல்களை முன்னெடுத்தோம் என்று தெரிவித்தார். மேலும் இலங்கையின் பல பகுதிகளில் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுடன் நெருக்கமான தொடர்பு வைத்திருப்பதாகவும் அவர்களின் கோரிக்கைகளை ஆராய்வதற்காக அரச சார்பற்ற அமைப்புகளுடனும் ஏனைய பங்குதாரர்களுடனும் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் புதைக்குழி ஆய்வுக்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கான சாத்தியங்களை ஆராய்வதற்கும் தாமாக முன்வருவதாக அவர் தெரிவித்தார். இலங்கையில் மனித புதைக்குழி தொடர்பான திறன்மிக்க விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதில் சிக்கல்கள் உள்ளன என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம்.
என்றும் அவர் கூறினார். இதேவேளை இலங்கை ரோம் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடாத நாடாக இருப்பதால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த குற்றங்களை விசாரிக்க நேரடியான சாத்தியமில்லை என்றும் டேவிட் லமி சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் இன்று காலை ஏற்பட்ட நிலநடுக்கம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலை 9:04 மணியளவில் உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் ஹரியானா மாநிலத்தின் ஜஜ்ஜர் நகரை மையமாகக் கொண்டு நிகழ்ந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 4.4 ஆக பதிவான இந்த நில அதிர்வின் ஆழம் 10 கிலோமீட்டராக இருந்தது என தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுமார் ஒரு நிமிடத்திற்கு நிலநடுக்கம் நிலவியது. ஜஜ்ஜர் நகரிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மீரட் வரை நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. டெல்லி, நொய்டா, காசியாபாத், குருகிராம் மற்றும் ஃபரிதாபாத் ஆகிய நகரங்களில் பல இடங்களில் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் பீதியுடன் வெளியேறினர். அலுவலகங்கள், வீடுகள் மற்றும் வணிக வளாகங்களில் இருந்த மக்கள் படிகள் வழியாக வெளியேறிய காணொளிகள் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றன. பல்வேறு அலுவலகங்களில் கணினிகள் மற்றும் பொருட்கள் நகர்ந்ததாகவும் சில இடங்களில் பத்தாயிரக்கணக்கான மக்கள் வெளியேறியதும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் மக்கள் பீதியடைய வேண்டாம் என்றும் திறந்த வெளியில் நிலைத்திருப்பது பாதுகாப்பானது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. தற்போது வரை உயிர் சேதம், பொருள் சேதம் தொடர்பான தகவல்கள் எதுவும் உறுதியாக வெளியிடப்படவில்லை. நிலநடுக்கம் தொடர்பான நிலவரம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.